ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்னுடைய morningroutine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். டூ டேஸாக வந்து வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு முடியல, உடம்பு சரியில்லை. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஈவினிங் வந்து ஸ்கூலில் பசங்களை பிக்கப் பண்ணிவிட்டு பைக் எடுக்கும் போது வந்து எங்கள் வெற்றிக்குட்டி வந்து தெரியாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிலேட்டர் திருவி விட்டுட்டான். கீழே விழுந்து கால் கொஞ்சம் அடிபட்டுடுச்சு. பெரிய அடியாக பட வேண்டியது சின்னதாக வந்து போயிடுச்சு. இடையில வந்து ஒரு காம்பவுண்ட் சுவர் இருந்ததுனால தப்பிச்சேன். இல்லாட்டினா வந்து எனக்கும் வெற்றிக்கும் தான் வந்து பயங்கரமாக அடிபட்டிருக்கும். எப்போதுமே வந்து கேர்ஃபுல்லாக தான் வந்து இருப்பேன். வண்டி வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை வண்டியில் வச்சுட்டு ஓட்டிகிட்டு போகும்போதும் சரி, வரும்போதும் வண்டியில் ஏறும்போதும் எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அந்த அப்படி தான் வந்து இருப்பேன். அன்னைக்குன்னு வந்து பார்த்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நான் விட்டேன்னு வந்து எனக்கே தெரியல. வண்டி சாவி போட்டு ஆன் பண்ணது மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறது எனக்கு தெரியல. வண்டியில் நான் உட்காந்தேனா உட்காரலையான்னு கூட தெரியல. ஆனால் வண்டியில் வெற்றி ஏறிட்டான். அவன் தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டி கீழே விழுந்ததுமே வந்து நான் தாம்மா திருவி விட்டேன்னு வந்து சொன்னான். அது வரைக்குமே எனக்கு வந்து என்ன நடந்ததுங்கிறதே வந்து தெரியல. அந்த ஒரு செகண்ட் வந்து என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. அவன் தான் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் வந்து சரி அவனோட மிஸ்டேக் தான் நினச்சிட்டு இருந்தேன். பசங்கிட்ட பேசிக்கிட்டே வண்டியில் வந்து சாவி போட்டது ஞாபகம் இருக்குது. ஆனால் நான் ஏறி உக்காந்தேனா உட்காரலையா என்னன்னு தெரியல. எப்போதுமே வண்டி கிட்ட வந்ததுமே வெற்றி ஃபஸ்ட்டு ஏறிடுவான். அதுக்கப்புறம் தான் நான் உட்காந்ததுக்கப்புறம் சாவி போட்டு ஆன் பண்ணுவேன். அன்றைக்கி உண்மையிலேயே வந்து எனக்கு அந்த டைம் என்ன நடந்ததுங்கிறது எனக்கு உண்மையிலேயே ஞாபகமே இல்லை. கொஞ்ச நேரத்தில் என்னமோ நடந்துருச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரமும் வந்து சரியில்லைன்னு சாதனாப்பா சொல்லிகிட்டே இருப்பாங்க. வண்டியில் போகும்போது கேர்ஃபுல்லாக போவா அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. அதுக்காகவே நான் இன்னமும் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வந்து இருந்தேன். அன்றைக்கி என்னன்னு தெரியல, இப்போ நேரமோ என்னமோ அதுமாரி ஆயிடுச்சு. கொஞ்சம் பெரிய விபத்தாக நடக்க வேண்டியதாங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் கடவுள் செயல் தான் வந்து சொல்லலாம். சொல்லுவாங்க இல்லைங்களா, தலைக்கு வந்தது தலைப்போட போச்சுன்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுமாரி தான் அன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டேன். அன்றைக்கி பெரிய அடியாக பட வேண்டியது ரெண்டு பேருமே எனக்கும் வெற்றிக்குமே சின்ன காயங்களோட வந்து போயிடுச்சு. கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். எனக்கு மட்டும் தாங்க வந்து அடிபட்டது, வெற்றி குட்டிகளை வந்து அடிபடலை. அது நல்லா சாதனை வந்து ஏறாமல் இருந்தேன். அவள் ஏறிந்தான்னா கண்டிப்பாக அவளுக்கு வந்து எதாவது அடிபட்டிருக்கும். அப்புறம் ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுமே அப்புறம் சாதனா அப்பா அவங்க ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே அப்புறம் ஜிஹெச் போயிட்டு ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போட்டுட்டு டேப்லெட்டாக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அடிப்பட்ட உடனே அந்தளவுக்கு அங்கே இருந்தப்போ அந்த பதட்டத்தில் என்னமோ அந்த வலி தெரியல. வீட்டுக்கு வந்ததுமே பயங்கர வலிங்க, கடகடன்னு வீங்கவும் ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலே நான் பயந்துட்டேன். நடக்கவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. உள்ளே எலும்பு ஃப்ராக்சர் ஆயிருக்குமோன்ட்டு. ஏன்னா அந்தளவுக்கு டக்குன்னு மடார்னு மோதிச்சு அந்த காம்பவுண்ட் சுவரில். பயந்துட்டேன் வீட்டுக்கு வந்ததுமே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக வலி குறைய ஆரம்பிச்சது. கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. வண்டி வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் இதுமாரி அடிப்பட்டதே கிடையாதுங்க. இதுதான் வந்து First time. ஒரு தடவை அடிபட்டாச்சு. இனிமேல் இன்னும் வந்து நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து இருக்கணும். இனிமேல் வந்து வெற்றி குட்டி முன்னாடி உட்கார வைக்காமல் பின்னாடி தான் உட்கார வச்சுட்டு பொறுமையாக தான் ஓட்டிகிட்டு போயிட்டு ஓட்டிகிட்டு வரணும். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஈவினிங் சாமி கும்பிடலான்ட்டு தான் பிளான் இருந்தாங்க. அப்புறம் எல்லாமே வந்து கேன்சல் ஆகிடுச்சு. என்னால் முடியல. நல்லா ரெஸ்ட்டு தான் அப்புறம் அன்றைக்கி ஃபுல்லாகவே எடுத்தேன். அன்றைக்கி நைட்டு டிஃபன் செஞ்சதெல்லாம் வந்து சாதனாப்பா சாதனா தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா எழுந்திருக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதனால் அவங்க எனக்கு முன்னாடியே ஏஞ்சி வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அவங்க சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் ஏஞ்சி வந்தேன். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச அந்த முருங்கைக்காய் உள்ள அந்த சதையை மட்டும் எடுத்து தொக்கு மாரி பண்ணி அதில் சாதம் போட்டு வந்து கலரிப்பாங்க. அப்போல்லாம் அறுக்க வரத்துக்க வேண்டியதுதான்.
கொஞ்சம் சாதம் சேர்த்து தான் வடித்து சொ வடிக்க சொல்லியிருக்கிறேன். பாட்டி வந்தால் தயிர் வாங்கிக்கலாம், நாங்கள் தயிரோ இல்லை தண்ணி ஊற்றி வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு வந்து இருக்கிறோம். இன்றைக்கி அவங்களோட ஸ்டைலில் தான் இந்த முருங்கைக்காய் தொக்கு வந்து செய்கிறாங்க. அதை லைட்டாக அப்படியே வீடியோ வந்து எடுத்துருக்கிறேன். வானல் வந்து கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போட்டு வந்து வதக்குறாங்க. நான் எப்போதுமே இந்த தொக்குக்கு புளி போட மாட்டேன், அங்கே வந்து புளி போட்டு செய்கிறாங்க.
புளி போட்டு தான் செய்வீங்களா எப்போதும்?
கொஞ்சமாக போதும்.
தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறதா?
ம்.
வெந்தயமா போட்டீங்க?
வெந்தயம் இல்லை.
ஜீரகம் கடுகா?
ம்.
இது வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இதை போட்டு வதக்கணுமா?
ம்.
அந்த பாசிப்பருப்பு எப்போ போடுவீங்க?
அதெல்லாம் இப்போ அப்புறமேல்.
ஏன் தோல் ஒழுங்காவே சீவல, தோல் தோலாக இருக்கு.
போதும், கையெடு.
இருங்க இருங்க, தோல் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆகாது.
தோ இதை பாருங்க, இதை இதை அப்படியே போடுவீங்களா? அங்க பாருங்க, தோல் தோல் பெருசு பெருசா இருக்கு.
அது பரவாயில்ல, அது அப்புறமா அது இது பண்ணிக்கலாம். இது பெரிய டம்ளர் தண்ணி குடி.
இது வேணா
அது இப்போ இல்லை.
உதிரியா வந்து சாப்பாடு கலர வேணா
ம்.
நல்லா குழம்பு செஞ்சு தான் செய்வீங்களா?
ம்.
என்னென்ன மசாலா எடுக்கணும்?
ஒரு மசாலா வேணாம்.
ஆ, மிளகாத்தூள் மட்டுமா?
மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த கரம் மசாலா, சிக்கன் மசாலா,
அதெல்லாம் எனக்கு வேணாம்.
சால்ட்டு போட மாட்டீங்க?
கடைசியாக பத்தில் நான் போட்டுக்கலாம். கல் உப்பு தான் எப்போதும் போட்டு சமைக்கிறது.
சரி, போடுறேன் பாருங்க.
போதுமா? பாதி போதும் போதும் போதும்.
போதும், கரெக்டாக தான் இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும். அதுங்க ஏஞ்சி என்ன வந்து கேட்க போதுங்கன்னு தெரியல. ம்
இதான் இட்லி பொடி இருக்கா?
சா வெற்றிக்குட்டி சாப்பிட்ருவான் இட்லி பொடி வச்சு. சாதனா சாப்பிடாது காலையிலே. மற்ற நேரத்துலனாலும் சாப்பிடுவோம், காலை டைமில் சாப்பிடாது. அவளே தான் ஏதாவது சட்னி அவளுக்கு கொச்சமீரை அரைச்சிக்க சொல்லிக்க வேண்டியதான். இது இந்த பாத்திரத்தை மட்டும் விளக்கிட்டா போதும். இந்த லஞ்ச் பேக்லேருந்து டிஃபன் பாக்ஸ் கூட எதுவுமே எடுக்கவே இல்லை நேற்று. நானும் சொல்ல மறந்துட்டேன் எடுத்து வைக்க சொல்லி. எல்லாம் பாசிப்பருப்போ போடல.
போதும்.
இன்றைக்கி இந்த முருங்கைக்காய் சாப்பாடு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாரி அவங்க ஸ்டைலில் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் ஆனால் வேறு மாதிரி வந்து பண்ணுவேன். நான் கொஞ்சம் இந்த கரம் மசாலா பூண்டுலாம் தட்டி போட்டும் வந்து செய்வேன். ஆனால் இன்றைக்கி அவங்களுடைய ஸ்டைலில் தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. முருங்கைக்காய் சாப்பிடாத பசங்களுக்கு இந்தமாரி இந்த அதனுடைய அந்த சதையை மட்டும் நம்ம சுரண்டிட்டு இதுமாரி தொக்கு செஞ்சு சாப்பாடு போட்டு கிளறி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும்.
நேற்று ஈவினிங் தான் இந்தமாரி அடிபட்டதுனால அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்து நான் அப்புறம் ரெஸ்ட்டு தாங்க நல்லா எடுத்தேன். எந்த வேலையுமே வந்து செய்யலை. நைட்டு டிஃபன் அவங்க செஞ்சுட்டு வந்து பாத்திரம்லாம் வந்து விளக்கலை, அப்படி அப்படியே வந்து போட்டுட்டாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் தான் கொஞ்சம் நிறைய கிடக்குது. எனக்கு அதை பார்க்கும்போது தான் டென்ஷனாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் அதை மட்டும் விளக்குறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வேலை இல்லைன்னா அன்றைக்கி பகல் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துப்பேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் சரி நீ விளக்கிட்டு நான் வந்து கழுவி வைக்கிறேன் அப்படின்னாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தொக்குக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து சட்டை அயன் பண்ணுற வேலை இருந்தது, அது அயன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கிச்சனுக்கு அந்த கவுண்டர் டாப் மட்டும் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க வந்து இன்னும் எழுந்திருக்கல, இன்றைக்கி லீவு தான், கொஞ்சம் சரி லேட்டாகவே எழுந்திருக்கட்டுமேட்டு நானும் வந்து எழுப்பலை. கிச்சன் இது மாதிரிலாம் இருந்தாலே எனக்கு ரொம்ப டென்ஷனாகவே வந்து இருக்குங்க. ரொம்ப கச்ச கச்சன்ட்டு கிடக்குது. அதுவும் சிங்கில் வந்து பாத்திரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடித்தா தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் எனக்கு.
ஒரு சிஸ்டர் வந்து இந்த ஆயில் பாட்டில் வந்து நீங்கள் எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி இதை க்ளீன் பண்ணுவீங்கன்னு அதை வாஷ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ போன வாரம் தான் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தேன். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா அந்த ஆயில் பிசு பிசுப்புலாம் ரொம்ப கிடையாது. பாட்டில் மேலே உள்ளேயும் நல்லா தான் இருக்குதுங்கிறனால நான் இந்த வாட்டி வந்து வாஷ் பண்ணலை, அப்படியே ஆயில் பிரித்து வந்து ரீஃபில் பண்ணிட்டேன். இந்த வாட்டி ஆயில் வந்து அப்படியே வந்து ரீஃபில் பண்ணிட்டேன். கண்டிப்பாக அடுத்த வாட்டி நான் ஆயில் வந்து காலி ஆயிடுச்சுன்னா விளக்கிட்டு தான் வந்து ஊற்றி வைப்பேன். மேக்ஸிமம் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து ஆயில் காலி ஆயிடுச்சுன்னா நல்லா வந்து கழுவிட்டு நீங்கள் ரீஃபில் பண்ணிங்கன்னா தான் பார்க்க நல்லாயிருக்கும். அந்த பிசு பிசுப்பு இல்லாமலேயும் வந்து இருக்கும். அவங்க இன்னைக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம வந்து பசங்களுக்கு மட்டும்தான் ஏதாவது வந்து செஞ்சு கொடுக்கணும். அந்த அளவுக்கு வலி வந்து நேற்றுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் ரொம்ப ஹெவியாக வேலை செஞ்சிட்டோம்னா இன்னும் ஏதாவது வலி வந்துடுமோன்னு ஒரு பயம் வேறு. பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. கடைசியாக சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிட்டோம்னா அந்த வேலை முடிஞ்சுது. பாத்திரம் மட்டும் வந்து நிறைய சேர்ந்துருச்சு. இது சரி வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் விளக்கு விளக்க அவங்க கழுவி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பா சாதனா ஏஞ்சிட்டான்னா அவள் வந்து பார்த்துப்பா. சரி குழந்தைக்கு இன்றைக்கி லீவ் ஆச்சு, தூங்கட்டுமேன்ட்டு நானும் விட்டுட்டேன். ஏன்னா நைட்டு வந்து டிஃபன் வேலை அவள் தான் வந்து பார்த்துக்கிட்டா. இட்லி ஊற்றி சட்னி அரைச்சா. நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மழை பெஞ்சிருக்குது. அதுக்கு தெரியவே இல்லை. பாப்பா வந்து பெருக்கிட்டு இருக்கா. அவங்க ஆஃபீஸ் கிளம்பும் போது தான் ஒரேடி கீழே இறங்கும் போது தான் கோலம் போடணும். சும்மா சும்மா ஏறி இறங்குனா இன்னும் கொஞ்சம் வலி அதிகமாகிடுமேட்டு தான் நான் இப்போ கோலம் போடுறதுக்கு கீழே போகல. மணி பார்த்திங்கன்னா ஆறரை. மற்ற இந்த மே வேலைகள் எல்லாமே சாதனா ஏஞ்சி வந்தான்னா அவள் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்துருவா. நீங்கள் அவங்க ஆஃபீஸ் அமுச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இன்றைக்கி அவளுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் வேறு இருக்குது, அதுக்கு வேறு வந்து கிளம்பணும். கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அவங்களால இன்றைக்கி லீவ் போட முடியாது. அதனால் நான் தான் போய் ஆகணும். பார்த்திங்கன்னா மிஷின்லேயும் வந்து துணி போட்டு விட்டாச்சு.
சாதனா எஞ்சி அதை காய வச்சிருவாங்க. Good morning. எஞ்சிட்டு இன்னைக்கு சீக்கிரமாகவே ரெண்டு பேரும் சேர்ந்து கடகடன்னு வேலையை முடிச்சிட்டோம். மணி ஆறே முக்கால். சாப்பாடும் வடிச்சாச்சு, இதுவும் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை லைட்டாக ஆற வச்சுட்டு இதில் சாதம் போட்டு கலர்னோம்னா வேலை முடிஞ்சது.
பால் இருக்கா போயிடுச்சா?
இன்னும் வரல, பால் வரல. பாட்டி வரணும், பாட்டி வந்தால் தான் தயிர் வாங்கணும். அவனுக்கு வேணுமான்னு கேளுங்க.
தம்பி டீ வேணுமா?
காலையிலே மூடவுட்டு, என்ன கோவம்னு தெரில. மளிகை பொருள் என்னங்க லிஸ்ட்டு எழுதி வைக்கவா? ஆ அஞ்சாந்தேதியா? அப்போ முக்கியமான பொருள் மட்டும் வாங்கி வந்து கொடுங்க, மற்றதெல்லாம் கூட அஞ்சு தேதிக்கு மேலே வாங்கிக்கலாம். இப்போ அவசியமாக என்ன தேவையோ அதை மட்டும் எழுதவா? ஆ ஒரு நாலஞ்சு பொருள் தான்.
அது நைட்டு வந்து எப்பயும் அப்போ தான் வருவான்.
எப்படின்னு ஃபுல்லாக லிஸ்ட்டு வாங்குவீங்கன்னு தான் நேற்று நான் சொல்லலை. அப்புறம் இப்போ தானே சொல்லுவீங்க அஞ்சாந்தேதின்னு.
மளிகை பொருட்கள் வாங்கினது எல்லாமே ஓரளவு காலி ஆகிடுச்சிங்க. அதாவது மாதம் பிறந்த உடனே முதல் தேதியிலேருந்து ஒரு ரெண்டு தேதிக்குள்ளே, அதாவது மூணு தேதிக்குள்ளே வாங்கிடுவோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி தேதிக்கு வரைக்கும் கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஒரு வாரம் இருக்கிறத வச்சு பார்த்து பார்த்து வந்து ஓட்டிப்பேன். அதனால தான் மாதம் பிறந்த உடனே மளிகை பொருட்கள் வாங்கிறது. அதான் எந்த பொருளுமே இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த டீ தூள், காஃபி தூள், அந்த பாக்கெட் ஐட்டமாக தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அம்மா பொருள் வாங்கினா தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதை தான் வந்து கேட்டால் அஞ்சாந்தேதி ஆகும்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் இப்போ முக்கியமாக என்ன வேணுமோ அதை மட்டும் இப்போ எழுதி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டுட்டோம்னா வரும்போது ஈவினிங் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அவங்களும் வந்து ரெடி ஆகிட்டாங்க. நான் அதை வந்து பார்த்திங்கன்னா மே அடிக்கடி மேலேயும் கீழே ஏறி இறங்க முடியாதுன்ட்டு தான் ஒரேடி அவங்கள அனுப்பும் போது வந்து கோலம் போட்டுக்கலான்ட்டு இருந்துட்டு பால் கூட வெற்றி கூட்டி தான் வந்து எடுத்து வந்து கொடுத்தேன்.
காலையில் என்ன மூட் அவுட்டில் இருக்கிற? ம் ம் ஏன் தங்கம் போய் ப்ரஷ் பண்ணு, ஃபேஸ் வாஷ் பண்ணு, வந்து அம்மா வந்து பால் ஆற்றி தரேன், சரியா? அப்புறம் அம்மா இன்னைக்கு கால் வலியினால குட்டி கோலமாக போட்டாச்சு. சிரிக்காத சிரிக்காத, ஒன்னால தான் ஒன்னால தான்.
தெரியாம பண்ணேன்.
என்ன தெரியாமல் பண்ண? ஆ தெரியாமல் பண்ண.
இதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு தாங்க வந்து இருந்தேன். அதை நாளைக்கு வ்ளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வ்ளாக் இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன்.